நீங்க வீடியோ எடுங்க, அப்படியே வீடியோ எடுங்க. நான் அதையே
ஆமாம்மா.
அங்க இருந்துச்சு செந்தூரம், போட்டுக்க வேண்டியது தானே. அவர் டெய்லி வச்சுட்டு போறாரு.
பக்தி மாலாயிட்டாரா?
நல்லா நான் போட்டு போட்டு விடுமா அப்படின்னாரு.
சேடா வச்சுலாம்.
நல்லதா உடம்பு
ஆமா.
ராம போட மாட்டார், ராமக்காரு என்ன.
எங்க ஜெனி வரலையாடி?
அவங்க ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாங்க.
சர்ச்சுக்கு போயிருக்காங்களா?
ஜெனிஃபரா?
ம்.
அவங்க ஃபங்க்ஷன் போயிட்டாங்களே.
என்ன?
அவங்க ஏதோ அவங்க ஒரு வீட்டுக்கு நாத்தனார் பொண்ணுக்கு இன்னைக்கு என்ன இது போல இருக்கு. தனி ஏதோ
அவங்க தான் சொன்னாங்க, எங்க அம்மா வந்திருக்காங்கப்பா.
நேற்று ஈவினிங் கார்லாம் நடந்துச்சு, அதனால
அதான் அவங்க அம்மா வந்திருக்காங்க, எங்க அம்மா வந்திருக்காங்கப்பா, உடம்பு சரியில்லை வந்திருக்காங்க, வரப்பா கண்டிப்பா அப்படின்னு. கொஞ்சம் தள்ளி, தள்ளி.
இல்லை, அப்படியா கை
நானா கீழே தான் உட்காந்தேன்.
மாமா பாரு. சரி.
கீழே வச்சுட்டு உட்காரு. மாலை யார் போடுறது?
நீங்க தான் போடுங்க.
மாமியார் வந்து போடுவாங்க மாலை.
ம், உட்காரு. வாங்கப்பா, நிலங்கு.
வரல, தண்ணி வரல. இப்படி வந்து வெளியே வா.
பொறுமையா போட்டுக்கணும்.
லைட்டா கையில இல்லைன்னா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க.
என்னன்னா தடவி வச்சுக்கோங்க லைட்டா.
கரெக்டான சைஸில் கொஞ்சம் கை கொஞ்சம் பெருசாகிட்டு.
பெருசாக வாங்கணும்.
நீ கொஞ்சம் பெருசா வாங்கி வா. அது
அதுதாங்க வாங்குச்சு சைஸ்.
நம்ம வீட்டுல சோப்போ ஏதோ போட்டு
இல்ல அவகிட்டே அதான் கொடுத்துரு.
தெரியாது. அப்ப எங்க
நமக்கு தெரிஞ்சுதான் நம்ம வைக்கணும். லாஸ்டா தான் போடுவாங்க நினைக்கிறேன். நான் தான் மாத்தி போட்டேன்.
ஆளெல்லாம் எடுத்துட்டு
எப்படி தெரியுமோ அப்படி செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அதான் நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதுதான்
ஆமாம், லெஃப்ட் சைடில் தொட்டு வேற கை போட்டு கரெக்டாக இல்லை, அவ்வளோதான்.
தெரியுது, நம்மளுக்கு தெரியல.
சரிம்மா. விளக்கு கிட்ட ட்ரெஸ்
அது தெரியும்.
நிறையவே
இருக்கு
போட்டுக்கமா.
நிறைய பேர் வந்து போட்டா இது பண்ணாங்க, வரல. நான் கூட்டவங்க யாருமே வரல. 5 பேர் கூப்பிட்டேன். சரி எக்ஸ்ட்ரா 2 பேரை கூப்பிட்டேன். தேவி கூப்பிட்டேன், அது வரல சொல்லிட்டு. ஃபோன் கீர்த்தனா கூட வைக்கலாம்.
ம்.
பொட்டை பொண்ணை வைக்கலாமே, கணக்கு
அவளை வச்சுட்டு
ம்.
தானே. அது என்ன சொல்லி கொடுத்தா குழந்தை இப்பயே கத்துக்கிட்டு நாங்களாம்
நான் போக மாட்டேன் எங்கேயுமே. அப்ப கூட சரி, இங்க வந்துதான் அப்படியே போயின்னு இருக்கிறேன் நான்.
சாப்பாடு ஊத்துனீங்களா?
லாஸ்ட்டாக ஊற்றுங்க.
ஆமாடா,
பார்க்கலையா?
ஒரு ஸ்பூன் ஒன்று வைடி.
ஸ்பூன் அது.
ஒரு ஸ்பூன் அதுதான் வச்சுட்டேன்.
சரி பரவாயில்ல.
ஏம்மா நீ பொம்பளை பொண்ணு வச்சுங்கிற, நல்லா கத்துக்குமா.
எங்களுக்கு
அவங்களுக்கு
ஆ ஆ
சீமந்தமே இல்லை, அதனால எனக்கு தெரியாது. சீமந்தமே சீமந்தமே இல்ல இல்ல, எனக்கு பழக்கமே இல்லை.
சீக்கிரமா டெலிவரி ஆயிடுச்சா?
சீமந்த பழக்கமே இல்லை.
பழக்கமே இல்லையா? அப்போ ஒரு தேங்காய் இளநீர் எல்லாம் கொடுப்பாங்களே.
ஆஹா, எதுவுமே கிடையாது. ஜடை தச்சு போட்டோ குச்சிக்கணும், அவ்வளோதான்.
அப்படியா?
நம்மளே ஆசை இருந்தா அவ்வளோதான்.
ஆனா வளையல் போட்டு ஜடை
வளையலெல்லாம்
வளையல் போடுங்க,
இப்போ பரவாயில்ல, ஆசீர்வாதம் பண்ணிட்டு கூட வளையல் போடலாம்.
போட்டோ குச்சிக்கணும் ஆசைக்கு, அவ்வளோதான். வேற வேற
அவ்வளோதான்.
பரவாயில்லப்பா போடுங்க.
சீமந்தம்லாம் எதுவும் கிடையாதா?
எதுவுமே கிடையாது.
நீங்க மட்டும்தானா? உங்க எல்லாருமே அதே போல தானா?
எங்க வீட்டுல எங்க மாமியார் வீட்டுல, எங்க அம்மா வீட்டுல எல்லாம் செய்வாங்க.
ஆ.
இந்த மாதிரி அனுபவம்லாம் எனக்கு கிடையாது.
சாப்பாடு ஊற்றுங்க.
எனக்கெல்லாம் இருக்குதுப்பா. உங்க பெரிய நாத்தனார் சின்ன நாத்தனார் 2 இதுக்கும் முடிச்சாங்க.
இல்லப்பா, எங்களுக்கு எது அதெல்லாம் தச்சாங்க வந்து சொந்தக்காரங்கெல்லாம் வந்து தச்சாங்க.
ஏன் சாப்பாடு கொடுக்கவே இல்லையாடி?
இந்த மாதிரி நலங்கெல்லாம் வைக்கல.
நலங்கு தான் வைப்பாங்க எங்களுக்கு.
ஏஹா, வைக்கல எங்களுக்கு.
உப்பு இருக்கான் பாருமா, டெஸ்ட் பண்ணிட்டு நாங்களும் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
இப்ப யார
இருமா, வேற வேற வைக்கிற சாப்பிடுற.
இல்ல இல்ல, நாங்க அப்புறம் டெஸ்ட் பண்ணிக்கிறோம்.
கொடுங்க, பரவாயில்ல, எதை வேணாலும் கொடுங்க.
போதும் போதும்.
இல்லைங்க, எல்லா ரைஸும் வச்சிடுறேன். ஒன்று இது வைக்கலையே.
வைங்க.
அஞ்சு சாதம் தான் செஞ்சேன், அதான் செய்ய டைம் இருந்துச்சு.
போதும்.
பரவாயில்ல, ஒண்டியா செஞ்சிருக்கிறீங்க.
அனைத்தையும் செஞ்சுடுங்கம்மா.
எங்க வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணாரு, எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க.
ம், எல்லாம் கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டீங்களா?
இது இங்க வை, கணத்துல வை.
நான் வந்து நடத்திக்கிறீங்க போனோம்
பூசி விடு
மெதுவா மெதுவா.
அப்ப நினைக்கல.
நல்லா இதுக்கு இருக்கு.
ஆ
இது இங்க கை கை.
ஆண்டி பூசி பூசி விடு.
இந்த கை.
போதும்டா, போதும்டா, போதும்.
ஆ அப்புறம்
அவ்வளவுதான், விடுங்க.
வளையல் மட்டும் ஒன்று ஒன்று போடு.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ?
காட்டு.
ஆமா, காணுங்கிறது தானே.
போதுமா?
ம், உட்கார்.
ஆ,
நீ வச்சிரு ஆனந்தி, அஞ்சு.
நீ வச்சு
அந்த சிங்கில தண்ணி இருந்தா கழுவிக்கோ. சிங்கு கிட்ட டேப் இருந்தா.
இருக்குப்பா, கழுவிக்கோ.
ம், போ, தண்ணி திறந்து குழந்தைக்கு குழந்தைக்கு தண்ணி திறந்து.
இல்ல, டேப்ல கழுவிக்கோ.
காத்துக்கு தகுந்த மாதிரி ஆனந்த் நல்லா.
உட்காரு. வச்சு விட்றோம் உட்காரு.
சாதம் ஊட்டவா? போதும், போதுமா?
ஆமா, சாப்பிட முடியாது.
வாங்கப்பா.
யாரும் பாட்டு பாடலையா? சீதா கல்யாணம் வைபோகமே, தேவி
நீங்க பாடுங்களா மாமா? வைபோகமே.
இல்லப்பா, சுத்துறதுன்னா சுத்துறீங்க.
கல்யாணம்.
இப்படியே சுத்தி அப்புறம் அப்படியே சுத்துவாங்க. இந்த பக்கமும் சுத்தா.
மூணே. ஆமாப்பா, வேற ஒன்றும் இல்லை.
யாரோ பாடுறாங்க பாட்டு.
நீங்க பாடுங்களா மாமா?
அந்த பையன் பாடுறான், சூப்பராக பாடுறான்.
வா. போட்டு போடுங்க, போடுறியா? ரெண்டு ரெண்டு போதும்.
எல்லா வளையல் போட்டு விட்றா, இருக்கக்கூடாது தட்டில்.
ஏய், தட்டுல இருக்க வலை நான் போட்டு விட்றா.
எத்த குடுத்துற போட்டுட்டான் இங்கே இல்லாமா.
கீழே இருக்கு பாரு, கீழே இருக்கு.
ஸ்டூலுக்கு அடியில ஒரு வளையல்.
ஸ்டூல் அடிக்குது.
என்ன பண்றீங்க? வீடியோ எடுக்கிறீங்க? எப்படி வந்து இப்படியே வந்து இப்படி வா.
இப்படி வந்து அந்த பக்கம் அந்த பக்கம். பாப்பா பின்னாடி தெரியும்.
இப்படிதானே வரணும்? இப்படி சுற்றி போகணுமா?
ஆமா ஆமா, அவ்வளோதான்
இல்ல இல்ல, அப்படியே ரூமுக்கு கூட்டிட்டு போங்க, அவ்வளவுதான்.
ம்
அவ்வளோதான், இப்படிதான் போகணும்.
வேற ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும். மூஞ்சி போட்டு.
ஏய்,
ம்
ஆ மூடி.
நல்லா பிடிச்சிக்க.
ஆ
வீட்டுல வச்சு கொஞ்சம் மூஞ்சி தள்ளி வையாது.
பியூட்டி போட்டேன். இது ஓகேவா? அந்த தச்சதெல்லாம் பாட தரல எல்லாரும். அந்த பூ வேற விழுந்து கிடக்குது.
கொண்டு விடு மாலை.
பியூட்டி போடுறேன் இரு, உடனே திரும்பிடா. என் புள்ள இப்பதான் பியூட்டி போடணும்.
போதுமா?
ம்.